Hi friends, welcome to Saranyas Collections. நம்ம இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா ஃபுல்லாக கேரளா பேட்டர்ன்ஸ் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் இப்போ நியூ டிசைன்ஸ்லாம் கேட்டிருந்தீங்க. எல்லாமே நியூ டிசைன்ஸும் மிக்சடாக இதில் பார்க்கலாம். எல்லாம் ரீஸ்டாக் வந்த டிசைன்ஸும் பார்க்கலாம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஒரு சில டிசைன்ஸ் மட்டும் ஹாரம் மட்டும் தனியாக கிடைக்கும். ஹாரம் மட்டும் தனியாக வேணுங்கிறவங்க அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். செட்டாக காமிக்கிற டிசைன்ஸ் எல்லாமே செட்டாக தான் வரும். தனியாக காமிக்கிறது மட்டும்தான் ஹாரம் மட்டும் செப்பரேட்டாக கிடைக்கும். நீங்கள் அதில் பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம் மிக்சடாக. இதில் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. உங்களுக்கு எது ஓகேவோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஆன்லைன் பேமெண்ட்னா forty rupees shipping charge extra வரும். கேஷ் ஆன் டெலிவரிக்கு நூறுரூபாய் எக்ஸ்ட்ரா வரும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஒன் கிராம் பாலிஷ் உள்ள கேரளா பேட்டர்ன்ஸ் ஃபார்மிங் டிசைன்ஸ் தான் பார்க்குறோம். லாஸ்ட் வீடியோவில் வந்து மைக்ரோ பிளேட்டடில் போட்டிருந்தோம். ஒரு சில கலெக்ஷன்ஸ் வந்து மைக்ரோ பிளேட்டடில் கொஞ்சம் ஆஃபரில், ஒரு சூப்பரான ஆஃபரில் ரீ அஃபோர்டபுளான ரேஞ்சில் போட்டிருந்தோம். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும்னா நீங்கள் அந்த வீடியோவில் செக் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஒன் கிராம் கலெக்ஷன்ஸ் அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும், ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும் எல்லாமே. நம்ம நிறைய நம் மோஸ்ட் டிமாண்டட் சேல்ஸ் வந்து இதுதான் நமக்கு கேரளா பேட்டர்ன்ஸ் தான். ரெகுலர் கஸ்டமர்ஸ் எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் புதுசாக ஆர்டர் பண்ணுறவங்க பயப்படாமல் ஆர்டர் பண்ணி புக் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேரளா பேட்டர்ன்ஸை பொறுத்தளவுக்கு வியர் பண்ணும்போது கொஞ்சம் ப்ராடாக தெரியும். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு எத்தனை லைன் வேணுமோ, எந்த அளவுக்கு ப்ராடாக வேணுமோ அதை பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வாங்க ஒவ்வொரு டிசைனாக காமிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்க்குற டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் லேயரில் சிங்கிள் லேயரில் ஹாரம் மட்டும் ஹாரம் மட்டும் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதில் ஒரே ஒரு டிசைன் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. காம்போ செட்ஸில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. சிங்கிள் லேயர் ஹாரம் மட்டும் தனியாக வேணுங்கிறதுல இந்த ஒரு டிசைன் மட்டும் தான் இருக்குது. பெண்டன்ட்டு லீஃப் மேங்கோ டிசைன் பார்த்தீங்கன்னா லீஃப் கட்டிங் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன், ஒரு பெஸ்ட்டு. உங்களுக்கு ஆல்ரெடி நெக்லஸ் இருக்குது, ஹாரம் மட்டும் சிம்பிளாக வேணும், ஹாரம் மட்டும் சிம்பிளாக போடணும்னு வியர் பண்ணுறோம்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. Thousand two ninety plus shipping, ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா டபுள் லேயர் டூ லேயர் செட்லேயே same design same pattern, mango பேட்டர்ன்லாம் சேமு. பென்டென்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். இது வந்து டபுள் லேயர் ஹாரம் மட்டும், டூ லைன்ஸில் ஹாரம் மட்டும் வேணுங்கிறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ப்ராடாக இருக்கும், அது அது கொஞ்சம் லீனாக இருக்கும், இது கொஞ்சம் ப்ராடாக இருக்கும். இந்த லைன்ஸ் வந்து டூ லைன்ஸ் வரும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட price thousand four fifty plus shipping, ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். டூ லேயர்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு டிசைன் பாருங்கள். பென்டென்ட் டிசைன் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். மேங்கோ பேட்டர்ன் வந்து இந்த மாதிரி கட்டிங்கோட கொடுத்துருக்காங்க. மேங்கோ டிசைன்ஸ் இந்த மாதிரி சேஞ்ச் ஆகி வரும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டூ லேயரில் ஹாரம் மட்டும் வேணுங்கிறவங்க இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் thousand four fifty plus shipping, ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். இது எல்லாமே ஒன் கிராம் செட்டு, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து சிங்கிள் லேயர்லேயே காம்போ செட் தான் பார்க்க போகிறோம். காம்போ செட் நிறைய நமக்கு வந்து காம்போ செட்ஸ் தான் மேக்ஸிமம் கேட்பாங்க. அதனால இதை நீங்கள் சிங்கிளாக போடுறத விட காம்போவாக போடும்போது நல்ல சிங்கிள் லைன் போட்டாலே உங்களுக்கு வந்து அவ்வளோ கிராண்டாக இருக்கும். லுக் வைஸ் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். என்ன நெக்லஸ் மட்டும் வாங்கிட்டீங்கன்னா அதுக்கு மேட்சாக ஹாரம் செட் பண்ணுறது கஷ்டம். வாங்கும் போதே நீங்கள் செட்டாக வாங்கிக்கிட்டால் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். சிங்கிள் லைன் காம்போ இது. மேங்கோ பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ரெகுலர் மேங்கோ டிசைன்ஸ், இதெல்லாம் ரெகுலர் டிசைன்ஸ் தான். இதோட price thousand seven fifty plus shipping, ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட்டு சிங்கிள் காம்போலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு டிசைன், கொஞ்சம் அந்த மேங்கோ டிசைனும் பென்டன் டிசைன் மட்டும் லைட்டாக சேஞ்சஸ் ஆகி வரும். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். மேங்கோ பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான காம்போ, எல்லாமே வந்து சூப்பரான காம்போ. லைட்டாக அந்த கட்டிங் ஒர்க்ஸ் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Thousand seven fifty plus shipping. Next single காம்போலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடல், அந்த மேங்கோ பேட்டர்ன் மட்டும் மாறி வரும். இது எல்லாமே ரெகுலர் டிசைன்ஸ் தான். ரெகுலராக நம்ம கிட்ட மூவ் ஆகிக்கிட்டு இருக்க டிசைன்ஸ் தான். எல்லாமே ரொம்ப டிமாண்டடான டிசைன்ஸ், எல்லாமே ரெகுலராக மூவ் ஆகிற டிசைன்ஸு. இதில் உங்களுக்கு எந்த டிசைன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thousand seven fifty plus shipping. Next model பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பென்டென்ட் வந்து இந்த மாதிரி ஃப்ளவர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. நல்லா அந்த லீஃப் மாதிரி பெரிய பெரிய லீஃப் வர மாதிரி டிசைனு. இதுக்கு மேங்கோ பேட்டர்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டாட் வச்சு கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. லுக் பென்டென்ட் லுக்கே வந்து நல்ல பிரைட்டாக நல்ல ஒரு ஃப்ளவர் லுக்கில் சூப்பராக இருக்குது. இந்த டிசைன் வேணால் இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thousand seven fifty plus shipping. Next model single லேயர்லேயே next model பாருங்கள். கீழே பென்டென்ட் இந்த மாதிரி வரும். சைடில் வந்து உங்களுக்கு லீஃப் மாதிரி டிசைன், மேங்கோ லீஃப் மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு காம்போ. சிங்கிள் லைன்லேயே எத்தனை டிசைன்ஸ் காமிச்சிருக்கோம் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும், அவ்வளோதான். உங்களுக்கு பிடிச்ச டிசைனை புக் பண்ணிக்கலாம். Thousand seven fifty plus shipping. Same single line செட்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு டிசைன் மேங்கோ பேட்டர்ன் பாருங்கள். இந்த மாதிரி வரும். பென்டென்ட் இந்த டிசைன் வரும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு காம்போ. எல்லாமே சூப்பரான டிசைன்ஸு, சூப்பரான பெஸ்ட்டு காம்போஸ் டிசைன்ஸ் எல்லாத்தையுமே காமிச்சிடுறோம். உங்களுக்கு பிடிச்ச டிசைனை புக் பண்ணிக்கோங்க. Thousand seven fifty plus shipping.
நெக்ஸ்ட் பேட்டர்ன் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பென்டென்ட் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். மேங்கோ டிசைன் இந்த மாதிரி வரும். இதே மேங்கோ டிசைன் காமிச்சோம், அதில் வேறு பென்டென்ட் வந்துச்சு, இதில் வேறு பென்டென்ட் வருது. இந்த பென்டென்ட் வந்து முன்னாடி நல்ல ஃபாஸ்ட் மூவிங்கில் இருந்த பென்டென்ட் டிசைனு. டிசைன்ஸ் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அவங்க வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் thousand seven fifty plus shipping, ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு மேங்கோ டிசைன் வந்து டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். இந்த மாதிரி உங்களுக்கு மேங்கோ டிசைன் வரும். இந்த மாதிரி சைட்லேயே உங்களுக்கு டாட் வச்சு கவர் பண்ணி நடுவில் ஒரு கட்டிங் கொடுத்துருக்காங்க. கீழே பென்டென்ட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். சூப்பரான ஒரு டிசைனு. எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். வியர் பண்ணும்போது எந்த டிசைனுமே நல்ல டிசைன் இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லா டிசைனுமே சூப்பரான யூனிக்கான டிசைன்ஸ் தான். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் thousand seven fifty plus shipping. Single layer எல்லாமே ஒரு சேம் ப்ரைஸ் தான், thousand seven fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சிங்கிள் லைன்லேயே இன்னொரு டிசைன். இன்னொரு டிசைன் பார்த்தீங்கன்னா பென்டென்ட் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வரும். சைடில் மேங்கோ வந்து இந்த மாதிரி டாட் வச்சு வரும். இதெல்லாம் ரெகுலர் பேட்டர்ன்ஸ் தான். ரெகுலர் பேட்டர்ன்ஸே திருப்பி ரீஸ்டாக் வந்திருக்கு. எல்லாமே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதோட price thousand seven fifty plus shipping, ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டபுள் லேயர் செட்டு தான் பார்க்க போகிறோம். டூ லைன்ஸ் செட்டு பாருங்கள். இந்த மாதிரி டூ லைன்ஸ் வரும். இது வரைக்கும் சிங்கிள் லேயரில் நிறைய டிசைன்ஸ் காமிச்சிருந்தோம். நிறைய பேர் சிம்பிளாக சிங்கிள் லேயர் நிறைய பேர் நிறைய டிசைன்ஸ் கேட்குறீங்க. அவங்க எந்த டிசைன் வேணுமோ புக் பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள், இது வந்து டபுள் லேயர் டிசைனில் சைடில் மேங்கோவே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைனில் கொடுத்துருக்காங்க. பென்டென்ட்லேயே உங்களுக்கு கீழே வந்து இந்த மாதிரி கட்டிங்ஸோடு வந்திருக்கு. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த கட்டிங் வரும்போது நல்லா இன்னும் பிரைட்டாகவே தெரியும், சூப்பராக இருக்கும். டபுள் லேயர் செட் இது. இதோட price thousand eight fifty plus shipping, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். எல்லாமே ஒன் கிராம் பாலிஷ் செட். எல்லாமே குவாலிட்டி எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். கோல்டு லுக்கில் அப்படியே இருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பேட்டர்ன் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ரெகுலர் பேட்டர்ன் தான். ரெகுலர் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு இந்த பென்டென்ட் வச்சு கொடுத்துருக்காங்க. இதிலே சேம் டிசைனில் நம்ம சிங்கிள் லேயரும் காமிச்சிருந்தோம். சிங்கிள் லேயர் வேணால் நீங்கள் அதில் பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். டபுள் லேயர் வேணால் இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price thousand eight fifty plus shipping, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மேங்கோ டிசைன் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வரும். சிங்கிள் லேயரில் வந்து அதே பேட்டர்ன்ஸ் தான் டபுள் லேயர்லேயும் உங்களுக்கு வரும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டபுள் லேயர் செட்டு, ஹாரம், நெக்லஸ் ரெண்டும் சேர்த்தே உங்களுக்கு ஜஸ்ட் தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான், ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா இது மேங்கோ பேட்டர்ன் வந்து சேமு. இதில் இன்னொரு பென்டென்ட் டிசைன் காமிச்சிருந்தோம். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக வரும். கொஞ்சம் அதையும் இதையும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் தெரியும். பென்டென்ட் மட்டும் லைட்டாக சேஞ்ச் ஆகி வரும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price thousand eight fifty plus shipping, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஹாரம் நெக்லஸ்லேயே உங்களுக்கு காம்போ செட்டில் three line set three line set நல்லா கிராண்டாக இருக்கும் பாருங்கள். பென்டென்ட் டிசைனும் சைடில் மேங்கோ பேட்டர்னு பார்த்தீங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்குது. அப்படியே கோல்டுக்கு ஈக்குவலாக இருக்கும். எல்லாமே வந்து கொஞ்சம் கூட டிஃப்ரென்ஸே தெரியாது. நீ வியர் பண்ணீங்கன்னா யாருமே கவரிங்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு லுக்கு, ஃபினிஷிங், கட்டிங் ஒர்க் எல்லாமே வந்து கோல்டில் எந்த அளவுக்கு உங்களுக்கு பண்ணுவாங்களோ சேம் அதே குவாலிட்டி, அதே கட்டிங் ஒர்க் டிசைன்ஸ் எல்லாமே சேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல கிராண்டாக இருக்கும். கொஞ்சம் நல்ல கிராண்டாக போடணும்னு நினைக்கிறவங்க இந்த காம்போ செட்ஸ் அப்படியே புக் பண்ணி வியர் பண்ணிங்கன்னா நல்லா கிராண்டாக இருக்கும். இதோட price two thousand two ninety plus shipping, ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் டிசைன் பாருங்கள். த்ரீ லைன்ஸ்லேயே நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகி வரும். பென்டென்ட் வந்து கொஞ்சம் பெருசாக இந்த மாதிரி வரும். சைடில் மேங்கோ பேட்டர்னும் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸில் வரும். இதே மாதிரி சிங்கிள் லைனில் காமிச்சிருந்தோம். இப்போ த்ரீ லைன்ஸில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள். வியர் பண்ணும்போது ரொம்பவே நல்ல கிராண்ட் லுக்கில் இருக்கும். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price two thousand two ninety plus shipping, ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு மாடல். மேங்கோ டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சங்கு மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. எல்லாமே ரொம்பவே சூப்பரான மாடல்ஸ். லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் அந்த கட்டிங் ஒர்க்ஸ் டிசைன்ஸ் மட்டும் லைட்டாக சேஞ்சஸ் ஆகி வரும். லுக் வைஸ் எல்லாமே ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு டிசைன்ஸ் தான். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price two thousand two ninety plus shipping, ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். த்ரீ லைன்ஸ் காம்போ செட்லேயே பென்டென்ட் வந்து இந்த மாதிரி ஹாட் பென்டென்ட் வர டிசைனு. இது வரையும் ரவுண்ட் பென்டென்ட் மூணு டிசைன் காமிச்சோம். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக வருது. இது வந்து ரெகுலர் டிசைன், ரெகுலராக வர டிசைன். இது நம்ம ஸ்டார்டிங்லேருந்து ரெகுலராக கொடுக்குற டிசைன்ஸ் எல்லாமே மோஸ்ட் வாண்டட் டிசைன்ஸ் எல்லாமே. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Two thousand two ninety plus shipping. Next model பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து மேங்கோ பேட்டர்ன் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். த்ரீ லைன்ஸ் காம்போலி இது ஒரு டிசைன். பென்டென்ட் டிசைனும் நல்ல கிராண்டாக இருக்குது. சூப்பரான ஒரு காம்போ. இந்த டிசைன் வேணும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டூ தௌசண்ட் டூ நைன்ட்டி மட்டும்தான் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுத்து வச்சுருக்கோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ரீட்டைல் ஷாப்பில் நீங்கள் எந்த ரீட்டைல் ஷாப் போய் கேட்டாலும் கண்டிப்பாக three thousand five hundred four thousand சொல்லுவாங்க. அந்தளவுக்கு ஒர்த்தபிள் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்து வச்சுருக்கோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட்டு செம்ம கிராண்டான ஃபோர் லேயர் செட்டு தான் பார்க்க போகிறோம். ஃபோர் லேயர் நல்ல கிராண்ட் லுக்கில் போடணும்னு நினைக்கிறவங்க ப்ரைடல்ஸ்லாம் கண்டிப்பாக இந்த ஃபோர் லேயர் செட்ஸு நிறைய ப்ரைடல்ஸ் தான் இப்போ வாங்கி புக் பண்ணிட்டுருக்காங்க. சூப்பரான ஒரு காம்போ பாருங்கள். ரெகுலர் பேட்டர்ன் இது. ரெகுலர் பேட்டர்ன்லேயே சூப்பரான ஒரு நல்ல ப்ராடாக இருக்கும். ஃபோர் லேயர்ஸ் வந்து நல்ல கிராண்டாக இருக்கும். செம்ம கிராண்டாக இருக்கும். கிராண்டாக வேணுங்கிறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். ஃபோர் லேயர்ஸ் செட்டு இது. காம்போ செட்டு காம்போவாக தான் கிடைக்கும். இந்த செட்டு வேணுன்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price two thousand four ninety plus shipping. Best price just two thousand four ninety plus shipping. Four layer காம்போலே பார்த்தீங்கன்னா இன்னொரு டிசைன் இந்த மேங்கோ பேட்டர்ன் மட்டும் மாறி வரும். அந்த மேங்கோ டிசைன் வேணுன்னா நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இந்த மேங்கோ டிசைன் பிடிச்சிருந்தா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கிராண்ட் காம்போ, எவ்வளோ கிராண்டாக இருக்கு பாருங்கள். நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட வியர் பண்ணும்போது இதை விட இன்னும் கொஞ்சம் ப்ராடாக தான் தெரியும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வீடியோவில் பார்க்க சின்னதாக தெரிஞ்சு வாங்கணும் பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லாதீங்க. கண்டிப்பாக வீடியோவில் பார்க்குறத விட கொஞ்சம் ப்ராடாக தான் தெரியும். வீடியோவில் கொஞ்சம் சின்னதாக தெரியலாம். நீங்கள் போடும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ராடாக தெரியும். இந்த டிசைன் வேணுன்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Two thousand four ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பென்டென்ட் இல்லாமல் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த டிசைன் புக் பண்ணிக்கலாம். செம்ம கிராண்டான ஒரு சூப்பரான ஒரு செட்டு இந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. லீப் பேட்டர்னில் மேங்கோ டிசைன் ரவுண்ட் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்கள், எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு. இதை நீங்கள் பென்டென்ட் இல்லாமல் நீட்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அதை சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பென்டென்ட்டோடு அது போட்டு நடுவில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் போடணும்னு நினைக்கிறவங்களும் அது கூட நீங்கள் மிக்ஸ் அண்ட் மேட்சாக அதை போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம் நடுவில். சூப்பரான ஒரு செட்டு, நல்ல கிராண்டாக இருக்கும். நல்லா பார்க்குறதுக்கு நல்ல ப்ராடாகவும் இருக்கும். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price thousand eight fifty plus shipping, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். குவாலிட்டி எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரியல் கோல்டு லுக்கில் இருக்குது. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு மாடல் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தது. இந்த மேங்கோ டிசைன் வந்து குட்டி குட்டியாக வேணும், ரொம்ப பெருசாக வேணாம், நாங்கள் கோல்டில் சின்னதாக வச்சிருந்தோம் அந்த மாதிரி வேணும் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டில் நிறைய பேர் அந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து வச்சுருக்கீங்க. ஃபோட்டோஸ் நிறைய பேர் அனுப்பி கேட்டிருந்தீங்க. மேங்கோ வந்து நம்ம ரெகுலராக வர்ற மேங்கோ டிசைன் மேங்கோ சைஸை விட இது வந்து சின்ன சைஸ் தான். அதில் பாதி சைஸ் தான் வரும். மேங்கோ வந்து அந்தளவுக்கு சின்ன சைஸாக தான் வரும். லுக்கும் அப்படியே பெஸ்ட்டு லுக்காக இருக்கும். ரெகுலர் பேட்டர்ன்ஸை விட இது வந்து ரொம்ப ப்ரீமியமான குவாலிட்டியும் கூட.
டிசைன்ஸும் வந்து ரொம்ப யூனிக்காக இருக்கும். அப்படியே கோல்டில் நிறைய பேர் கோல்டில் இதே டிசைன்ஸ் வந்து வச்சுருக்கீங்க, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்க இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட டிஃப்ரென்ஸே உங்களுக்கு தெரியாது. இந்த லக்ஷ்மி டிசைனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் எந்த மாதிரி டிசைன் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் அந்த கட்டிங் ஒர்க் டிசைன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட price just thousand nine fifty plus shipping, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து சேம் அதே மாதிரி குட்டி குட்டி மேங்கோவில் எங்களுக்கு லக்ஷ்மி வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு டிசைன். அப்படியே கோல்டில் உங்களுக்கு எந்த மாதிரி வருமோ அதே மாதிரி உங்களுக்கு அந்த கிளாஸ் லுக்கில் வந்திருக்கு. சைடில் மேங்கோ டிசைன்ஸும் பாருங்கள். கட்டிங் ஒர்க் எல்லாமே வந்து மைல்டான கட்டிங் ஒர்க்கில் ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு காம்போ செட்ஸ் இதெல்லாம். சின்ன சின்ன மேங்கோஸ் வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதோட price thousand nine fifty plus shipping, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் காம்போ பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து சேம் பேட்டர்ன்லேயே இந்த மாதிரி உங்களுக்கு உருவம்லாம் எதுவும் இல்லாமல் வேணுன்றவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே நீட்டாக சூப்பராக இருக்கும். சேம் அதே மாதிரி சின்ன சின்ன மேங்கோஸ் வந்துடும். பென்டென்ட்டும் வந்து நல்ல டிஃப்ரெண்ட்டான ஒரு பென்டென்ட் டிசைனு, ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன், பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. பெஸ்ட்டு ப்ரைஸு இதெல்லாம் த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் கொடுத்தா கூட எங்கேயும் கிடைக்காது. அந்தளவுக்கு ஒர்த்தபிளான ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம். கண்டிப்பாக எல்லா ஷாப்லையுமே ஃபோர் தௌசண்ட் இது சேல் பண்ணுறாங்க. நம்ம ஜஸ்ட் தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி தான் கொடுக்குறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பரான designs, best quality, one gram polish sets எல்லாமே மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.